வணக்கம், welcome to Magizh foods. தண்ணி பழம் ஜூஸ் அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி பழம் ஜூஸ் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த விதைகளை எடுத்துட்டு குடிக்கிறது தான் தண்ணி பழம் ஜூஸ் குடிக்கிறதுக்கே ஒரு சவாலா இருக்கும். ஜூஸ் கடையிலே போய் பார்த்தோம்னாலும் அந்த விதைகளோட தான் தருவாங்க. அதை எடுத்து எடுத்து போட்டு ஜூஸை குடிக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். இன்னைக்கு விதை இல்லாம நம்ம ஒரு ஜூஸ் போட்டு காமிக்கிறேன், வாங்க எப்படின்னு பார்ப்போம். பாத்திரத்தை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ப்பான கரண்டியா நல்லா அப்படி சுற்றி விட்டோம்னா இப்படி சுற்றி எடுத்துட்டு இப்படி எடுத்தோம்னாலே வந்துடும். சுற்றி நல்லா எடுத்து விட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இப்படி இந்த பெரிய கரண்டி வச்சு மொதல் குத்தி விட்டோம் இல்லையா, கடைசியில் கீழே இருக்கிறதை எடுக்கிறதுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சு இப்படி நல்லா இது பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்படி நல்லா எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாமே அந்த இதுலேருந்து எடுத்தாச்சு. இந்த பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விதைகள், பெரிய கருப்பு விதை எல்லாமே இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் அந்த விதைகளை எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இப்போ வந்து நம்ம மிக்சியில் ஜூஸு இந்த விதையெல்லாம் எடுக்கிற மாதிரி ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்சியை ஃபுல்லாக வச்சு ஓட்டிடக்கூடாது, ஜூஸ் நைஸ் ஆகணுன்ட்டு. இது பல்ஸ் மோடில் போட்டாலே போதும். பார்த்தோம்னா இப்படி தண்ணி மாதிரி வந்துடும். இதை வடிகட்டி நம்ம அப்படியே குடிச்சுக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டியில் ஜூஸை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக வடிகட்டிட்டு நல்லா இதை கிளறிவிட்டே இருந்தோம்னா நல்லா தண்ணியெல்லாம் உள்ளே வடிஞ்சிரும். நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் பழம் வேஸ்ட் ஆகத்தான் செய்யும். இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா விதைகள் இல்லாமல் குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டோம்னா இந்த அளவு சக்கை, இந்த விதை இதெல்லாமே இதில் தங்கி நின்றும். இது இப்போ நம்ம வாங்கின பழம் பார்த்தோம்னா 5 கிலோ அளவு இருந்துச்சு. அதில் ஒரு கீத்து பழம் நம்மளுக்கு அந்த சக்கையாக போகத்தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி குடிக்கும்போது நம்மளுக்கு விதை இல்லாமல் குடிக்கும்போது நல்லா இருக்கும் இல்லையா. அதனால கொஞ்சமாக வேஸ்ட் ஆகிறத பற்றி கவலைப்படக்கூடாது. இப்போ வந்து ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிளாஸில் மாற்றிட்டு அப்படியே குடிச்சிடலாம்.
ஒரு சுவையான ரியல் தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.